அப்படிங்கிறத விரும்புறோம். கண்டிப்பா மன்னிக்கிறது விரும்புவோமா, விரும்ப மாட்டோமா? நம்ம ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டோம், அது தெரியாம செஞ்சுட்டோம், இல்ல தெரிஞ்சே செஞ்சுட்டோம். ஆனாலும் அதை கர்த்தராகட்டும் அல்லது நம்மை சுற்றி இருக்கிறவர்களாகட்டும், இப்ப நம்ம ஒரு த- ஒரு கணவனே ஒரு தப்பு செஞ்சுட்டாரு வச்சுக்கோங்களேன், இப்ப மனைவி வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்கூடாது, அதை மன்னிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கணவனுக்கு இருக்கும். அதே போல மனைவிக்கும். அப்போ அதே போலதான் குடும்பத்துல எல்லாரும் ஒரு பெற்றோர்கள் இல்ல பிள்ளைகள் ஒரு தப்பு செஞ்சுட்டோம், அவங்க அப்பா அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு. அப்ப அப்பா கிட்ட இருந்து நம்ம ஒரு இரக்கத்தை எதிர்பார்ப்போம். ஐயோ நம்ம எப்படியாவது இந்த அப்பா மன்னிச்சுட்டா இனிமே நான் என்ன பண்ண மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இருதயத்துல நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம தெரியாம விழுந்துட்டோம், இல்ல தெரிஞ்சே விழுந்துட்டோம். அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒரு இரக்கம் வேண்டும் என்று நம்முடைய மனசு எதிர்பார்க்கும். அல்லேலூயா. அது நம்ம நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனுஷர்களாக மனுஷர்களிடத்திலாக இருக்கலாம், அல்லது நம்முடைய தேவனிடத்துல இருக்கலாம். தேவன் மன்னிக்கிறவர், கண்டிப்பாக நீங்க தேவனிடத்துல மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை மன்னிப்பார். அல்லேலூயா. அதே இரக்கத்தை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஜனங்களிடத்திலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தக்கார இடத்திலும் நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ அந்த இடத்துல நம்முடைய பாவம் மன்னிக்க வேண்டும் என்று நம்முடைய இருதயம் எப்படி எதிர்பார்க்கிறதோ அதே போலதான் நமக்கு நமக்கு முன்னாடி ஒருத்தன் பாவியா நிப்பான் இல்லையா, நமக்கு முன்னாடி ஒருத்தன் குற்றவாளியா நின்னுட்டு இருப்பான். அப்ப அவனை கூட அவன் கூட என்ன அவனுடைய மனசுல எதிர்பார்த்துட்டு இருப்பான்னா, எப்படியாவது இவர் நம்மளை மன்னிச்சிடுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவன்கிட்ட இருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? நாம் எப்படி தேவனிடத்துல மன்னிப்பு எதிர்பார்க்கிறோமோ அதே போலதான் நமக்கு கீழே ஒருத்தன் நம்ம ஒரு பாவம் செஞ்சுட்டு குற்றம் செஞ்சுட்டு நம்ம கிட்ட ஒரு மன்னிப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பான். ஆமென், அல்லேலூயா. அப்ப வேதம் அழகா சொல்லுகிறது, நான் என் கடனாளிகளை மன்னிக்கிறது போல என் கடன்களை மன்னித்தருளும். தேவனிடத்துல அதான் வேண்டுகிறார். அந்த பரமண்டலத்துல இருக்கு, அந்த பரமண்டல ஜெபத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன, நான் என் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல என் கடன்களை நீ மன்னியும். அப்ப நான் வந்து என்னோட கடனாளிக்கு நான் மன்னிக்கணும். அல்லேலூயா. அப்ப நான் என் கடனாளிகளுக்கு மன்னிச்சாதான் என்னுடைய பாவம், என்னுடைய மீறுதல் தேவனிடத்திலிருந்து நான் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனை பேர் புரியுது?